You sister. தொடர்ந்து கணவரை பற்றி புகழ்ந்து பேசுவதற்காக மெதுவா மெதுவா நாங்கள் எல்லாரும் கேட்க ஆவலாக இருக்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
அடுத்ததாக தனிப்பாடல் சிஸ்டர் ரெஜினா சிஸ்டர் ஆயத்தமாக இருக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
நேரம் குறைவாக உள்ள காரணத்தினால் 2 ஸ்டான்ஸா மட்டும் தனிப்பாடல் உள்ளவங்க பாடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பாஸ்டர்மா வந்துட்டு பெண்கள் ஆராதனைக்கு வந்து நீங்கள் தான் அந்த மாதிரி கணவனை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன், எத்தனையோ சீனியர்ஸ் இருக்காங்க, அவங்க முன்னாடி நான் போய் நின்றுட்டு எப்படி பேச முடியும் அப்படின்னு. இல்லை, சீட்டு உன் பேரில் தான் விழுந்திருக்கு, நீ தான் பேசணும் அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு தைரியமாக பேச வந்துட்டேன். முதலாவது வந்து இந்த வாய்ப்பு கொடுத்த போதகர் ஐயாவுக்கும் போதகர் பாஸ்டர்மாக்கும் பெண்கள் ஐக்கிய தலைவர்களுக்கும் சபை விசுவாசிகளுக்கு எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கல்யாணம் ஏற்பாடு பண்ணும்போது நான் வந்து ஊழியக்கார பொண்ணு, அப்பா அம்மா வந்து ஊழியம் பண்ணுறாங்க. இங்கே வந்து விசாரிக்கும் போது பாஸ்டரையா சொன்னது ஃபஸ்ட்டு ஒரு காரியம் வந்து நல்லா ஜெபிக்கிற தேவ மனிதன் அப்படின்னு, ஜெபிக்கிற தேவ பையனை தான் நீ கல்யாணம் பண்ண போகிற அப்படின்னு சொன்னாங்க. ஜூலை 19th வந்து மாமாவும் அப்பாவும் வந்து இன்னொரு பாஸ்டர் பொண்ணோட என்கேஜ்மெண்ட்டில் 2 பேர் பார்த்து பேசியிருக்காங்க. பேசி அந்த வீக்கே ஜூலை 22 ஃபோட்டோ அனுப்புனாங்க. ஃபஸ்ட்டு நான் தான் அனுப்புனேன். பார்த்துட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜூலை 26 என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்க. அதுக்கு மறுவாரமே அவங்க கத்தாரில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அங்கேருந்து உடனே கிளம்பி வந்தாங்க. ரொம்ப ஷார்ட் டைமில் வந்து என்கேஜ்மெண்ட் ஆகி எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இவ்வளோ சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. சொல்லப்போனால் நான் வந்து திருமணத்துக்காக நான் ஜெபிச்சதே இல்லை. ஏன்னா அந்த டைமில் வந்து உனக்கு இப்போ கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு எதுவுமே என்கிட்ட சொல்லலை. ஸோ திருமணத்துக்காக ஜெபிச்சதே இல்லை. என் அப்பா அம்மா பண்ண ஜெபம் தான் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காங்க. உண்மையாகவே ஹஸ்பண்டும் சரி ஹஸ்பண்டோட ஃபேமிலியும் சரி என்னை நல்லாவே பார்த்துக்கிறாங்க. எல்லார் வீட்லேயும் வந்து மாமியார் நாத்தனார் அந்த மாதிரி கொடுமை அப்படி இப்படிம்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நாத்தனார் 3 பேருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் நல்லாவே கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. எப்படி சொல்கிறது, சமையலே எனக்கு தெரியாது, சுத்தமாக சமையலே தெரியாது. இங்கே வந்து தான் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டேன். கத்தார் போகும்போது ஒரு 3 மந்த் அங்கே இருந்தேன். ஒரு நாளும் கூட என் சமையல் வந்து நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னதே கிடையாது. இது இதில் இது கம்மியாக இருக்குது, இது இது கம்மியாக இருக்குது, இதை ஆட் பண்ணிக்கோ, இது ஜாஸ்தியாக இருக்குன்னு அந்த மாதிரி தான் சொல்லி என்கரேஜ் பண்ணுவாங்களே தவிர சமையலை பற்றி குறை சொன்ன நாள் கிடையாது. அந்த மாதிரி வீட்டிலேருந்து நகையோ பணமோ இவ்வளோ வரதட்சணை இவ்வளோ நகைன்னு அதை பற்றி எதுவுமே எனக்கு வந்து பேசலை. எல்லாமே கர்த்தர் வந்து கிருபையாக நடத்துனாங்க. நம்ம சர்ச்சில் தான் வச்சு திருமணம் நடந்துச்சு. ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்து பார்த்து என்னை எல்லாருமே நல்லா பார்த்துக்கிறாங்க.
நீங்களும் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்காக இப்பத்துலேருந்தே ஜெபம் பண்ணுங்க. திருமண வயசுக்கு ஆயத்தமாக இருக்கிற பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக இதை குறித்து ஜெபம் பண்ணுங்க, தேவன் வெளிப்படுத்துவார். உபாகமம் 24:5 யாராவது வாசிக்க முடியுமா? அந்த வசனம் யாருக்கெல்லாம் தெரியும் தெரியல அப்படின்னு எனக்கு தெரியல. பட் என்னோட லைஃப்பில் அது வந்து ரொம்ப எனக்குன்னே இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா கல்யாணம் முடிஞ்சது வந்து கொரோனா டைமில், ஸோ ஃபுல் லாக்டவுன். அந்த வசனம் வந்துட்டு
அவன் மேல் யாதொரு வேலையும் சுமத்த வேண்டாம். அவன் ஒரு வருஷ பரியந்தம் தன் வீட்டில் தன் இஷ்டப்படி இருந்து தான் விவாகம் பண்ணின ஸ்திரீயை சந்தோஷப்படுத்துவானாக.
இது வந்து ஒரு பெரிய கிஃப்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா கரெக்டாக 8 மந்த் வந்து அவங்களுக்கு லீவில் இருந்தாங்க. என் கூடவே ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. கன்சீவாக இருந்த டைம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என் கூடவே இருந்து நல்ல கேரிங்காகவே பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அந்த விஷயத்தில் நான் வந்து உண்மையிலே கடவுளோட பெரிய கிஃப்ட்டுன்னு தான் அவங்கள சொல்லுவேன். என்னோடய ஃபோன்லேயும் கூட இப்போ அவங்க நேமை வந்து காட்ஸ் கிஃப்ட்டுன்னு தான் சேவ் பண்ணி வச்சுருப்பேன். ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வர அப்படி தான் இருக்குது. கணவன்மாரெலாம் ஒரு நிமிஷம் அந்த சைடு திரும்பிக்கோங்க. இந்த சைடு வந்து இப்போ நான் கேட்குறேன், என்னோட ஹஸ்பண்ட் பெஸ்ட் ஹஸ்பண்ட்னு யாரெல்லாம் சொல்கிறீங்க? கை தூக்குங்க. இப்போ வந்து நீங்கள் திரும்பி பாருங்க, ஏன்னா எல்லாருமே தூக்கிட்டாங்க. ஸோ அந்த கை வந்து இப்படி இப்படி இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக வரணும் அப்படின்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. அந்த கை வந்து ஃபுல்லாக அடுத்த வருஷம் வந்துட்டு யார் சொல்ல போகிறான்னு எனக்கு தெரியல. அப்படி சொல்லும் போது இதே மாதிரி கொஷின் கேளுங்க, அந்த கை வந்து ஃபுல்லாக தூக்கணும் அப்படின்னு நான் வந்து வேண்டி கத்திரத்தில் ஜெபிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து யோபு 2:9 வந்து அவங்க மனைவி சொல்லுவாங்க, இன்னுமா வந்து நீங்கள் தேவனை ஆராதிக்கிறீங்க, தேவனை தூஷித்து ஜீவனை விடுங்க அப்படின்னு. அந்த வார்த்தை வந்து ரொம்ப பெரிய வார்த்தை. ஹஸ்பண்டை பார்த்து சொல்கிற அந்த வார்த்தை பெரிய வார்த்தை. ஆனாலும் அந்த ஹஸ்பண்ட் வந்து மனைவி மேலே அன்பாக இருக்க போய் தான் யோபு 42:12-13 வந்து மறுபடியும் ரெட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றாங்க. ஸோ மறுபடியும் 10 பிள்ளைங்க பிறக்கிறதுக்கு கடவுள் கிருபை செஞ்சாரு. அவ்வளோ அன்பாக இருக்க போய் தான் அந்த 10 பிள்ளைங்க வந்து திருப்பியும் கிடைச்சாங்க. ஸோ அவங்கள நம்மளை மட்டுமே நம்ம சொல்லக்கூடாது. என் ஹஸ்பண்ட் வந்து பெஸ்ட் ஹஸ்பண்ட்னு நீங்கள் சொல்கிறத்தக்க மாதிரி நீங்களும் நடந்துக்கணும். ஸோ அது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் ஆதியாகமம் 25:30 வந்து ஈசாக்கு ரெபேக்கா 40 வயசில் வந்து ஈசாக்குக்கு திருமணம் ஆகுது. குழந்தை பிறக்கும் போது யாக்கோபுக்கு வந்து 60 வயசு ஆகுது. ஸோ 20 வருஷம் தன் மனைவிக்காக வேற எந்த பொண்ணையும் பார்க்காம வேற எந்த நோக்கத்திலையும் இல்லாமல் ஒரே நோக்கம் தன் மனைவிக்காக வேண்டுதல் செஞ்சான். ஸோ 20 வருஷம், அதுவும் அந்த காலத்தில் வந்து ரொம்ப ரேரான விஷயம். 20 வருஷம் குழந்தை இல்லாமல் தன் மனைவிக்காக ஜெபம் பண்ணது அவரும் ஒரு பெஸ்ட் ஹஸ்பண்டுன்னு நான் சொல்வேன். ஸோ நம்ம கையில் தான் இருக்குது எல்லாமே. கணவன் வந்து பெஸ்ட் ஹஸ்பண்டாக இருக்கிறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நாங்களும் சொல்கிறோம் பெஸ்ட் ஹஸ்பண்ட் தான், நீங்களும் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் தான் நாங்களும் சொல்லுவோம்.
இந்த வாய்ப்பு கொடுத்த தேவனுக்கும் பாஸ்டர் ஃபேமிலிக்கும் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
Sister ரொம்ப அழகா சாட்சி கொடுத்தாங்க. தன் கணவரை மட்டும் இல்லை, கணவர் குடும்பத்தில் உள்ள எல்லாத்தையும் குறிச்சும் ஒரு நல்ல ஒரு சாட்சியை கொடுத்துட்டு போனாங்க. தாய் தகப்பனோட ஜெபம் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்குது அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. அழகா பகிர்ந்துக்கிட்டாங்க. ரொம்ப நன்றி. அடுத்து வந்து அடுத்த வருஷத்துக்கு யார் சாட்சிக்கு ரெடியா இருப்பாங்கன்னு பார்த்தேன். சிஸ்டர் கையை தூக்க சொல்லும்போது ஒரு கை மட்டும் பயங்கர ஸ்பீடாக தூக்குச்சு. யாருன்னா நம்ம நிரஞ்சனா சிஸ்டர். அடுத்து ரெடி ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். Thank you sister.